உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் சரி உங்களுடைய வாழ்நாளில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை கூட உங்களால் ஆள முடியாது அதனை யாருன்னு சொல்லல சுனை நினைவே இல்லாமல் குறை சொல்லிக் கொண்டிருப்பதையே ஒரு வேலையாக செய்து செய்து கொண்டிருப்பவர் கிரிவலம் போற உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒரு மத புயலை ஏவியிருக்கிறார் அந்த மத புயல் தமிழகத்தின் கரையை தொடாமல் இருப்பதற்கு காரணம் மூக்கா ஸ்டாலின் என்கிற ஒரு அரண் அந்த மத வெள்ளம் தமிழகத்தை நனைக்காமல் மூழ்கிடிப்பாமல் இருப்பதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற யானை மதம் பிடிச்சு அது ஓடி போகலையா மதம் பிடிக்காமல் அந்த யானை ஓடி போய்விட்டது மதத்தின் சிந்தனை திணிப்பு பிடிக்காமல் அந்த யானை ஓடி போய்விட்டதுங்கிறாரு உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் ஆப் டவுன்லோட் கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் எங்களுடைய கலைத்துறையை சார்ந்த நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான தமிழர் அதுவும் புரட்சி தமிழன் அப்படின்னா அவருக்கு நிகர் அவர் மேடையிலே உயரமான மனிதர் மாத்திரமல்ல எப்போதுமே குணத்திலும் உயரமான மனிதர் இந்த தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராக எப்போதுமே அவர் இப்ப வந்து தமிழ் சத்யராஜ் சாரை நாங்கள் பெருமையோடு குறிப்பிடுவோம் எல்லா மாநிலங்களிலும் ஒரு தமிழ் நடிகனுடைய ஆளுமை இருக்கிறது என்றால் அது நம்முடைய சத்யராஜ் சாருக்கு தான் சேரும் அந்த பெருமை அதாவது மக்கள் திலகத்தோடு மிக நெருங்கியோ அல்லது மக்கள் திலகத்தை மிக அதிகமாக ரசித்தோ இருந்த மூன்று பேர் கலைஞருக்கு மிக அருகாமையில் இருந்தாங்க அது பெரிய ஆச்சரியமான காம்போ ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா எனக்கு தெரிஞ்சவரை என்னுடைய குருநாதரான காவிய கவிஞர் வாலிஐயா அவர்கள் அதற்கு அடுத்தது புரட்சி தமிழர் சத்யராஜ் சார் அதே போல் என்னுடைய ஆசான் டைரக்டர் கே பாக்யராஜ் அவர்கள் இந்த மூன்று பேருமே மக்கள் திலகத்தோடு மிக நெருங்கி இருந்தவர்கள் ஆனால் கலைஞரின் இதயத்தின் பக்கத்தில் அமர்ந்திருந்தவர்கள் அப்படி ஒரு அற்புதமான நான் ஒரு முறை கலைஞரைய அவர் சந்திக்க போகும்போது அவருடைய வீட்டில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கோபாலபுரம் வீட்டில் மேலே போனீங்கன்னா அந்த வலது பக்கத்தில் ஒரு முதல் இரண்டு முதலோ அல்லது இரண்டாவதோ மாரி சரி ஞாபகம் இல்லை அந்த இடத்துல ஒரு கருப்பு நிறைய புகைப்படங்கள் இருக்கும் மேலே அவர் உட்கார்ந்துருக்கிற அந்த அறையில் அதில் முதலாவதோ இல்லை இரண்டாவதோ இருக்கிற ஒரு புகைப்படத்தில் பார்த்திங்கன்னா இளம் வயதில் மக்கள் திலகம் அவர்களும் அவர்களும் ஒன்றாக சிரித்தபடி என்று எடுத்துக்கொண்ட புகைப்படம் இன்றும் நீங்கள் பார்க்கலாம் நான் அப்போ கேட்டேன் ஆனால் அரசியலில் இரண்டு பேரும் இரண்டு வெவ்வேறு துருவங்களில் இருந்தால் கூட எதிரெதிராக இருந்தால் கூட பல பல ஒரு ஒரு யுகமாக எதிராக இருந்தால் கூட அந்த புகைப்படத்தை பற்றி கேட்டேன் எப்படிங்கயா நீங்கள் இந்த காலகட்டத்தில் கூட இந்த புகைப்படத்தை இங்கே வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அதற்கு அவருடைய பதில் வந்து ஒரு சின்ன சிரிப்பாக இருந்தது அந்த சிரிப்பில் நான் புரிந்து கொண்டது நட்பு தெரித்தது அந்த நட்பிற்கு கொடுத்த மரியாதை அந்த புகைப்படமாக நான் அதை பார்த்தேன் அதே மாதிரி சத்யராஜ் சாருக்கும் எனக்கு என்ன ஒரு பெரிய அற்புதமான ஒரு தொடர்பு என்னென்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம் ஒன்றா படிக்கலை அவர் எனக்கு ரொம்ப சீனியர் அவர் கோயம்புத்தூரில் சபர்பன் மேல்நிலை பள்ளி அப்படிங்கிற பள்ளியில் தான் சத்யராஜ் சார் படித்தார் அந்த பள்ளியில் தான் நானும் அதுக்கப்புறமா படித்தேன் அப்போ நான் படிச்சுட்டு இருக்கும்போது சத்யராஜ் சார் வந்து அந்த எதிரில்லைன்னு அவரோட வீடு ராம்நகரில் ஸோ அவர் வந்திருக்கார் அப்படின்னு தெரிஞ்சாலே ஸ்கூலில் இருக்கிற மொத்த பசங்களும் அலைமோதி அவரை போய் பார்க்குறதுக்கு போவோம் ஸோ அப்படி சத்யராஜ் சார் அங்கே போய் நான் முதல் முறையை அப்போ தான் அவரை பார்த்த ஞாபகம் இருக்குது அவர் வந்து பசங்கலாம் பிச்சுருவாங்கன்னு சொல்லி அவர் கிரில் கேட்டுக்குள்ள நின்று நிற்க வச்சு தான் கையெழுத்து போட்டு ஆட்டோகிராஃப் கொடுப்பார் நான் அப்போ அவர்கிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்கிறேன் அப்போ தான் முதல் முறையாக அவரை நான் பக்கத்தில் பார்க்குறேன் நான்லாம் அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு முட்டிக்கால் உயரம் தான் இருந்திருப்பேன் அப்போ அவர் பெரிய மனிதராக நிற்கிறாரு நான் அவரை பார்த்துட்ருக்கேன் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு கொடுக்குறாரு பூரா முடி நான் அந்த முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து பார்த்துருக்கேன் அவ்வளோ இம்சை பண்ணியிருக்கோம் அவரை அப்போ ரசிகர்களாக ஸோ அவரோடு இன்றைக்கு வந்து ஒரு மேடையை பகிர்ந்து கொள்கிற ஒரு தருணம் எனக்கு அவர் மேலே பெரிய மரியாதை எப்போதுமே உண்டு எந்த ஒரு திரையுலகத்தில் எந்த எத்தனை காலமானாலும் தான் ஒரு பெரியாரின் தொண்டன் என்பதை எந்த இடத்திலும் அந்த சட்டையை அவர் கடட்டி வைத்ததே கிடையாது அது எவ்வளோ பெரிய யாரோட அந்த மேடையை பகிர்ந்து கொண்டாலும் சரி இதயத்தில் கருப்புச் சட்டை அணிந்து கொண்டே இருக்கிற ஒரு உண்மையான பெரியாரின் தொண்டர் புரட்சித் தமிழர் சத்யராஜ் அவர்கள் அவர் கூட வந்து நான் கிட்டத்தட்ட சுந்தர் சி சாருடைய படம் டைரக்ஷனில் உன்னை தேடி படத்தில் பாடல் எழுத ஆரம்பித்து நிறைய படங்கள் அவருக்கு பாடல் எழுதியிருக்கேன் இப்போ சமீபத்தில் ஆர்ஜே பாலாஜியுடைய அந்த வீட்டில் விசேஷங்கள் படம் அது வரைக்கும் வந்து அவர் நடித்த பல படங்களுக்கு நான் பாடல் எழுதக்கூடிய வாய்ப்பு எனக்கு அற்புதமாக கிடைச்சிருக்கு அதே போல் நான் அவரை பார்த்து வியக்கிற விஷயம் என்னென்னா பல நடிகர்களுக்கு வந்து காலம் செல்ல செல்ல வயதாகி கொண்டே போகும் அந்த வயது வந்து அவர் நடிக்கிறதுலேயும் தெரியும் அவங்க நடை உடை பாவனையிலையும் தெரியும் ஆனால் ஒரு சிலர் மாத்திரம் அதில் விதிவிலக்கு அப்படி விதிவிலக்கு எப்போதும் இனிமையும் எப்போதும் இளமையும் இருக்கக்கூடிய ஒரே நடிகர் ஒரே கலைஞர் அப்படின்னா அது அப்போ நான் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன் நிறைய உடற்பயிற்சி பண்ணுவார் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அதுவா அல்லது இந்த சமீபத்தில் மெடிடேஷன் தியான முறைங்கிறது நிறையா வருது அதனால் அவர் எப்போவுமே அப்படி இருக்கிறாரா இல்லை வந்து உணவு வகையாக சமீபம் அவருடைய ஃபுட் இன்டர்வியூ பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக ஒரு உணவு பற்றி ஒரு விஷயம் அவர் பேசியிருந்தார் என்ன சொன்னார்னா எப்படி சார் அந்த காம்பேர் கேட்குறாரு இவ்வளவு ஹெல்த்தியாக எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது டயட் கண்ட்ரோல் அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு நான் எல்லாத்தையுமே சாப்பிடுவோங்க ஆனால் அளவோடு சாப்பிடுவோங்க அப்படின்னாரு ஸோ அதுதான் அந்த டயட் அந்த ஃபார்முலா அதையெல்லாம் தாண்டி அவருடைய இளமைக்கும் இனிமைக்கும் என்ன காரணம்னு நான் கண்டுபிடித்த உண்மை காரணம் என்னென்னா நிறைய புத்தகங்களை வாசிப்பது சக மனிதர்களை நேசிப்பது இந்த இரண்டு தான் அவருடைய அந்த இனிமைக்கும் இளமைக்குமான அந்த காரணமாக நான் நினைக்கிறேன் ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மா மனிதரோடு இந்த மேடையை பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஸோ இன்றைய தினம் மார்ச் ஒன்று ஜூன் மூன்று இந்த இரண்டும் என்றாலே அமைச்சரவர்களுக்கு வந்து ஒரு கோலாகல கொண்டாட்ட பண்டிகை திருவிழா தான் ஸோ அதை தொடர்ந்து கொண்டாடி கொண்டே வருடம் எடுக்க இது இப்படியே போய் ஜூன் வரைக்கும் போகும் அப்புறம் ஜூனில் அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பித்தா அது ஒரு நூறு நிகழ்ச்சி அது அப்படியே அடுத்த கட்டத்து வரைக்கும் போகும் ஸோ கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றஞ்சி நாளில் முந்நூறு நிகழ்ச்சி இப்படியும் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் அதில் இன்றைக்கு குறிப்பாக முதல்வராக இன்றைக்கி ஒரு தமிழ் இனத்தினுடைய ஒரு சிம்ம சொப்பனமாக இன்றும் சமீபமாக யூடியூப்பில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்காரு எதிரில் பிரதமர் இருக்கிறார் அவரை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள் உரத்த குரலில் ஒரு சிங்கத்தை போல கர்ஜித்தார் கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்துருக்கு வாய்ப்பு இருக்குது நான் ரீல்ஸில் பார்த்தேன் அவர் சொல்கிறார் ஆங்கிலத்தில் அவர் சொல்கிறார் பிரதமந்திரி பார்த்து உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் சரி உங்களுடைய வாழ்நாளில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை கூட உங்களால் ஆள முடியாது அப்படின்னு ராகுல் காந்தி அவ்வளவு பெருமிதமா கம்பீரமா நம்பிக்கையோட தமிழ்நாட்டை பற்றி பாராளுமன்றத்தில் அந்த முழங்கிய பேச்சு என்னை சிலிர்க்க வைத்த பேச்சாக இருந்தது அதற்கு பின்னணி என்ன தெரியுமா ஏன் இங்கே ஆள முடியாது அப்படின்னா அதற்கு இந்த ஒரே ஒரு சிம்ம சொப்பனம் நம்மை காவல் காத்து கொண்டிருப்பது தான் காரணம் திராவிட மாதிரி அரசு என்ற ஒரு அரசை நிறுவிய இந்த ஒரு தங்க தலைவர் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது தான் அவர்களால் இங்கே ஒரு என்ட்ரி கூட கொடுக்க முடியாமல் எல்லா என்ட்ரியும் நோ என்ட்ரியாகவே திரும்பி திரும்பி போயிட்டு இருப்பதற்கு அந்த ஒரு மாமனிதர் தான் காரணம் அவருடைய ஒரு அற்புதமான ஒரு பிறந்த தினம் ஏன்னா நான் சமீபத்தில் நம்முடைய முதல்வர் அவர்களுடைய ஒரு சட்டசபை உரையை வந்து டிவியில் பார்த்தேன் அதில் ரொம்ப பிரமாதமாக ஒரு விஷயம் அவர் குறிப்பாக ஒன்று பதிவு பண்ணுறாரு தன்னுடைய எத்தனையோ சாதனைகள் இந்த மூன்று ஆண்டுகளில் பல சாதனைகள் அந்த பல சாதனைகளில் அவர் பட்டியலிடுகிற பத்தே பத்து சாதனை அவர் பட்டியலிடுகிறார் சட்டசபையில் பேசுகிறார் அதில் குறிப்பாக இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி முதலீடை ஈர்த்த அந்த வர்த்தக மாநாடு ஒரு மிகப்பெரிய இந்தியாவே மறந்து போச்சு எல்லாரும் ஆரம்பத்தில் அது ரொம்ப அலட்சியமாக கருதுனாங்க இப்படி தான் பல பேர் வருவாங்க பல பேர் போவாங்க வெட்டி செலவு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க ஆனால் ஒன்று ரெண்டில் ஓராயிரம் இரண்டாயிரம் அல்ல இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி வருமான ஈர்ப்பு தொழில் ஈர்ப்பை அந்த மாநாடு செய்தது மின்சாரத்தில் தன்னிறைவு அடைந்தது கள ஆய்வில் முதல்வர் என்பது இன்றைக்கு இந்திய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒன்றாக மாறியது எல்லா குழந்தைங்களுக்கும் அரசு பள்ளியில் அப்படிங்கிற காலை சிற்றுண்டி உணவு திட்டம் அந்த திட்டம் ஒரு மிகப்பெரிய மிக மிகப்பெரிய ஒரு திட்டம் அது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் நான் முதல்வன் மாணவர்களுக்கான அந்த திட்டம் நீ ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாதுன்னு தானே சொல்கிற ஜல்லிக்கட்டுக்காக நான் அரங்கமே கட்டி காட்டுறேன்னு சொல்லி கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டிய அந்த மாபெரும் சாதனை இப்படி பத்து சாதனை பட்டியல்ல கலைஞர் மகள் அது ஒரு அருமையான திட்டங்க கலைஞர் ஒவ்வொரு பெண்ணுக்குமான அந்த தொகை கொண்டு போய் சேர்க்கிற கலைஞர் மகள் திட்டம் அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு ஒரு பத்து திட்டங்களை தன்னுடைய சாதனை பட்டியலாக சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு இது வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார் ப்ளூ பிரிண்ட்டுனால் இது ஒரு இது ஒரு மாதிரி இது வந்து இதை வைத்து தான் எல்லாமே கட்ட முடியும் அப்போ இந்த பத்து திட்டங்களும் அடுத்தடுத்து வருகிற இருக்கிற மாநிலங்களுக்கு முதல்வர்களுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லி அதை அறிவிக்கிறார் ஸோ இவ்வளவு அறிவித்தாலும் கூட குறை சொல்வதற்கென்றே சில பேர் நம்ம ஊரில் எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க நான் சமீபமாக ஒரு விஷயம் படித்தேன் ஒரு குட்டி கதை அதில் என்ன கதை என்னென்ன வருதுன்னா ஒரு ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு ஒரு நாட்டை இருக்கிறவர் நம்முடைய ஆட்சியை பற்றி யாராவது குறை சொல்கிறாங்களாப்பா அப்படின்னு கேட்குறாரு இப்போ மந்திரிப்பு எல்லாம் அங்கங்கே சொல்லிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கும்போது அவர் என்ன ஒரு ஆசைப்படுறாருனா ஓகே மிகச்சிறந்த முறையில் குறை சொல்கிறவன் யாருன்னு நான் பார்க்கணும் குறை சொல்கிறவன் எவனோ ஒருத்தன் அங்கங்கே நின்று சொல்கிறவன்லாம் வேஸ்ட்டு குறை சொல்கிறதுலேயே ரொம்ப சூப்பராக குறை சொல்கிறவன் யார் அவனை கண்டுபிடிக்கணும் அவனை அவனுக்கு பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மந்திரி பிரதானிகள்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பேரை நியமித்து பல மாதங்கள் தேடி ஒரு மூன்று பேரை அந்த இடத்துல கூப்பிட்டு வராங்க இப்போ இந்த மூணு பேரும் இந்த இடைக்கு வந்து விருந்து உபச்சாரத்துக்கு வரும்போது எந்த குறையுமே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அம்பானி வீட்டு கல்யாணம் மாதிரி அது ஏற்பாடு பண்ணி வர போகிறவனைக்கெல்லாம் அவ்வளவு தூரம் வரவேற்பு விருந்து உபச்சாரம் தங்குற வசதியெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு ராஜா என்ன குறை சொல்கிறானுங்கன்னு பார்க்கலாம் இதையும் மீறி இவன் குறை சொல்கிறானு பார்க்கலான்னு சொல்லி பல நாடுகளிலிருந்து வரவைக்கப்பட்ட மலர்களால் வந்து அற்புதமான ஒரு மாலை அவர்களுக்கு வந்தவுடனே இந்த மூணு பேருக்கும் அணிவிக்கிறாங்க ரொம்ப நறுமணங்களாக அந்த மாலை பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாகவும் அந்த மனம் வந்து அவ்வளவு வாசனையாகவும் பிரமாதமாக இருக்குது அந்த மாலையை அணிவிக்கிறாங்க இரண்டாவது அவங்களை அழைச்சிட்டு போய் ஒரு பெரிய ஒரு விருந்து மண்டபத்தில் உட்கார வச்சு பல விதமான உணவுகள் சமைச்சு வியக்கக்கூடிய வகையில் அவங்கள உணவுகள் வந்து அமைச்சு சமைத்து போடுறாங்க அந்த உணவை அவங்க மூணு பேரும் நல்லா சாப்பிட்றாங்க அதற்கப்புறம் அவங்கள அன்று இரவு தங்க வைப்பதற்காக ஒரு நல்ல நாட்டிய விருந்தெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல ஒரு அம்ச தூளிகா மஞ்சம் அப்படின்னு சொல்கிற அந்த மஞ்சத்தில் நல்ல ஒரு தங்க கட்டிலில் ஒரு சந்தன தொட்டிலாம் போட்டு அவங்கள அருமையாக தூங்க வச்சு மறுநாள் காலையில் அனுப்புகிறாங்க ஸோ இதுக்கு இந்த விஷயங்களில் எவனாலையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு ராஜா நம்புகிறார் முடிச்சுட்டு அவங்க மூணு பேரும் போயிடுறாங்க இப்போ அடுத்த நாள் காலையில் ஒரு வரார் சரி இந்த மூணு பேரையும் ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஏதாவது ஒரு குறை இருக்கா அப்படின்னு அதில் ஒருத்தன் சொல்கிறான் எனக்கு ஒரு குறை இருக்குது அப்படின்றான் இல்லைங்கப்பா இவ்வளவு உபச்சார உப உபச்சாரங்கள் பண்ணி உனக்கு ஒரு குறை இருக்கா என்ன அப்படின்னு கேட்கும்போது இல்லை என்னால் கழுத்தில் ஒரு மாலை அணிவிச்சிங்க இல்லையா அந்த மாலையினுடைய நாற்றத்தை என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு அவன் சொல்கிறான் ஆனால் அந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லா நாடுகளிலும் விளைந்த ஒரு அற்புதமான பூக்களில் செய்த ஒரு மாலை அதில் எப்பட உனக்கு ஒரு நாற்றம் வந்ததுன்னு அந்த மாலையை கொண்டு வந்து பார்க்குறாங்க அதில் ஒரு வாடகை கூட வரலை என்ன இவன் சொல்கிறான்னா அந்த தோட்டத்தில் இருக்கிற அந்த பூவை இது பண்ணவங்களெல்லாம் கூப்பிட்டு பார்க்குறாங்க அந்த எல்லாத்தையும் எடுத்து கலைந்து பார்த்தா அதில் அந்த மாலையில் ஒரே ஒரு இதழில் ஒரு ஈ அந்த தோ பூவாக இருந்தபோது வந்து அமர்ந்திருக்கு அந்த ஈ உட்கார்ந்து ஏதோ ஒரு நாற்றத்தில் உட்கார்ந்து வந்து அமர்ந்த ஒரே ஒரு விஷயம் இந்த குறை கண்டுபிடிச்சவனுக்கு அது தெரிஞ்சிருச்சு ஸோ அப்படி நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி அந்த மலரில் ஒரு ஈ உட்கார்ந்ததை ஒரு நாற்றமாக அவன் கருதி அதை சொன்னான் உன்ன அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார் ஏன் இப்போ குறை சொல்றதுலேயே இவனை மாதிரி யாரும் குறை சொல்ல முடியாது போட்டுருக்கு இவ்வளவு செஞ்சும் பூவாக இருந்தபோது ஒரு ஈ உட்கார்ந்ததை இவன் வந்து இவ்வளவு குறையாக சொல்கிறானே அதை நாற்றம் அடிக்குதுங்கிறானே இவன் தான் பெரிய சிறந்த குறை சொல்பவனிலேயே ஒரு சிறந்த குறை சொல்லும் விருது இவனுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்கிறார் இப்போ இதுக்கு மேலே யாரும் சொல்லணும்னா அடுத்தவன் விருந்து உபச்சாரம் கண்டிப்பாக விருந்து உபச்சாரத்தில் எவனும் குறை சொல்ல முடியாதுன்னு நினைக்கும் போது அவன் சொல்கிறான் இல்லை ரெண்டாவது வர சொல்கிறான் எனக்கு ஒரு குறை இருக்குங்க என்ன இல்லை நீங்கள் போட்ட விருந்தில் அதை சாப்பிட்டு முடிச்சு என்னால் ஜீரணமே ஆகலைங்க அவ்வளவு தூரம் எனக்கு கஷ்டமாயி போச்சுண்ணா டேய் இது அம்பானி வீட்டு விருந்தை விட பிரமாதமான விருந்து வச்சுருக்கேன்டா உனக்கு இதில் பிற குறை வந்தது அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை குறிப்பாக வந்து அந்த அரிசி சாப்பிட்டா பாருங்க ஒமட்டிட்டு வந்துருச்சுன்னா எல்லாரும் ராஜ உபச்சார விருந்தை பார்த்து மிரண்டு போயிருக்கான் இவன்டா இப்படி சொல்கிறானே அப்படின்னு அந்த அரிசி கொண்டு வந்தது யாரா எல்லாத்தையும் விசாரித்து அவனை கூப்பிட்டு வந்தா அப்புறம் அந்த விவசாயி வந்து ஒரு சொன்னான் இல்லை இல்லைங்கய்யா இந்த நெல் விதைக்கும் போது இதில் பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருந்தது அதில் எருவு தான் கொண்டு வந்து இந்த வயலில் விதைச்சோம் அப்படின்னோன்னே ஆமாம்மா எனக்கு இந்த சாப்பாடு சாப்பிடும்போது ஒரே எலும்பு வாடையாக வந்தது அப்படின்னா ஏண்டா நெல் விதைக்கும் போது பக்கத்தில் இருக்கிற ஒரு சாம்பலை கொண்டு வந்து தெளித்து அது விளைஞ்சு அது அப்புறம் நெல் அரித்து அதை வேக வச்சு அதுக்கப்புறம் அரிசியாக்கி சோறாக்கி கொண்டு வந்து கொடுத்தது இவ்வளவுக்கு அப்புறமும் உனக்கு அதில் வந்து ஒரு அசூசு ஏற்படுதுன்னா குறை கண்டுபிடிக்கிறதுலேயே நீ தாண்டா விரிய கில்லாடி அப்படின்னு சொல்ல சொல்ல மூணாவதாக ஒருத்தர் வந்தான் இப்போ உனக்கு எதாவது குறைய இருக்கா இல்லை இல்லை எனக்கு மாலையெல்லாம் ஓகே சாப்பாடெல்லாம் ஓகே ஆனால் என்னுடைய குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தூக்கத்தில் ஒரு மஞ்சம் போட்டிங்களே என்னால் படுத்து தூங்கவே முடியலைங்க நான் வெளியே எழுந்திரிச்சு போயிட்டேன் அப்படின்னா ராஜா செம்ம கட்டுப்பாயிட்டார் இதுக்கு மேலே ஒரு கட்டிலும் மெத்தையும் செய்யவே முடியாது அவ்வளவு பிரமாதமாக செஞ்சு வச்சிருக்காரு என்னடா எப்படி சொல்கிறானே ஒரே முதுகளை எதுமாரி கடப்பாறையால் குத்துன மாதிரி வலிங்க அப்படின்னா இப்போ என்னென்னு போய் அந்த மெத்தை கித்தையெல்லாம் எடுத்து தேடுறாங்க அதிர்ச்சி ஆகிறாங்க காரணம் ஒவ்வொரு ஏடு ஏடாக பிரித்து கொண்டே வரும்போது பார்த்தா எதுவுமே இல்லை ஆனால் அதில் ஒரே ஒரு அந்த மெத்தை விரிக்கும்போது ஒரு பனியாளினுடைய ஒரே ஒரு கூந்தல் முடி மட்டும் அதில் கிடக்கு இந்த ஒரு அடியில் ஒரு முடி இருந்தது அவனுக்கு கடப்பாரை மாதிரி உறுத்தியிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான் ஸோ இப்போ என்னடா மூணு பேரும் இப்படி சொல்லியிருக்கான் இதில் யார் ரா குறை சொல்வதிலே இந்த மூணு பேரில் யார் சிறந்த குறை சொல்கிறவன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ராஜா வந்து ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்காரு இந்த மலர் மாலையில் வந்து குறை சொன்னவனும் பெரிய ஆள் தான் இருந்தாலும் அவன் கிடையாது விருந்து உபச்சாரத்தில் குறை சொன்னானே அவனும் கிடையாது மூன்றாவதாக மஞ்சத்தில் ஒரு முடி இருந்ததுன்னு சொல்லி ஒரு குறை சொன்னான் பாருங்கள் தூங்கவே முடியலன்னு அவன்தான் குறை சொல்கிறதுலையே மிகச்சிறப்பாக குறை சொன்னவன் அவன்தான் ஏன்னா இந்த முதல்ல ரெண்டு பேரும் சுய நினைவோடு சொன்னவன் இவன் தூங்கி சுய நினைவே இல்லாது போனப்ப கூட ஒரு குறை சொன்னான் பாரு அவன் தான் குறை சொல்றதுலயே சூப்பராக குறை சொன்னவன் அப்படி ஒருத்தர் அதனை யாருன்னு சொல்லல சுனை நினைவே இல்லாமல் குறை சொல்லி கொண்டிருப்பதையே ஒரு வேலையாக செய்து செய்து கொண்டிருப்பவர் கிரிவலம் போற உங்களுக்கு எல்லாம் தெரியும் சோ அப்படி எத்தனையோ குறைகள் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட மாதிரி அரசில் நான் அடுத்து வழக்கறிஞர் அவர்களும் சரி நம்முடைய சத்யராஜ் அவர்களும் அந்த அற்புதமான உரைகளை கேட்கவிருக்கோம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ண விரும்புகிற மிக முக்கியமான ஒரு விடயமாக இன்றைய தமிழக முதல்வரை இன்றைய காலகட்டத்தில் தேர்தல் வரப்போகிற காலகட்டத்தில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு பார்வையாக நான் எதாக பார்க்கிறேன் என்றால் இன்றைக்கு முதல்வர் அந்த சாதனை பண்ணியிருக்கேன் இன்னைக்கு சாதனை பண்ணியிருக்கார் நமக்கெல்லாம் ஒரு காவலாக இருக்கிறார் அரணாக இருக்கிறார் புதிய அரசாக இருக்கிறார் பல முதல்வர்களுக்கு முதல்வராக இருக்கிறார் இதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம் ஆனால் மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்திற்கு தேவைப்படுகிற ஒரு மனிதராக ஒரு முதல்வராக நாம் அவரை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் இன்று வடக்கிலிருந்து நண்பர்களே ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு மத புயல் இன்று தமிழகத்தை நோக்கி பல வடிவங்களில் ஏவப்பட்டு கொண்டிருக்கிறது அதை நீங்கள் மிக நன்றாக ஊடகங்கள் வழியாக கவனிச்சிங்கன்னா தெரியும் ஒரு மத புயல் ஒரு பெரிய புயல் இந்த தேர்தலை நோக்கி வடக்கிலிருந்து எப்படியாவது தமிழகத்தின் கரையை கடந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மத புயலை ஏவியிருக்கிறார்கள் அந்த மத புயல் தமிழகத்தின் கரையை தொடாமல் இருப்பதற்கு காரணம் மு க ஸ்டாலின் என்கிற ஒரு அரண் அந்த மத வெள்ளம் தமிழகத்தை நனைக்காமல் மூழ்கிடிப்பாமல் இருப்பதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அணை அந்த அணை அந்த அரண் இன்று வலிமையோடு இருக்கிற காரணத்தினால்தான் அந்த மத புயல் இன்னும் இங்கே வீச இயலாமல் தவிக்கிறது இங்கே ஒரு இடத்தை கூட தொட முடியாமல் தவிக்கிறது என்னுடைய குருநாதர் வாலி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு கவிதை எழுதியிருப்பாருன்னா அதை சொல்லி நிறைய விஷயம் ஆசைப்படுறேன் என்ன எழுதியிருப்பாருன்னா ஒரு கோயில் இருந்துச்சு அந்த கோயில் யானை அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு யானை அந்த யானைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா அந்த யானைக்கு நாமம் போடுவாங்க இல்லையா பெருமாள் கோயில் யானை இதில் ஒரு சாரார் சொல்கிறான் இது வடகலை நாமம் தான் போடணும் இன்னொருத்தர் சாரார் சொல்கிறான் இதுக்கு தென்கலை தான் போடணும் இப்படின்னு ரெண்டு பேர் சாராரை அடிச்சுக்கிட்டு அந்த யானைக்கு தினசரி நாமம் போடுறது அழிக்கிறது நாமம் போடுறது அழிக்கிறதாகவே அது போயிட்டுருக்கு இது கவிதையாக எழுதுறார் பிரமாதமான கவிதை அது சுருக்கத்தை மட்டும் நான் சொல்கிறேன் இப்படி போய்கிட்டே இருக்குது இப்போ ஒரு கட்டத்தில் இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வே இல்லாமல் பஞ்சாயத்தே முடியாமல் இது கோர்ட்டுக்கே போயிடுச்சு இது உண்மையால் நடந்தது இந்த யானைக்கு வடகலை போடுறதா தென்கலை போடுறதான்னு கோர்ட்டுக்கு போயிடுச்சு ரெண்டு தரப்பையும் கடுமையாக வாதிடுறாங்க ஒரு கட்டத்தில் அந்த யானைக்கு இதுதான் பண்ணணுங்கிற மாதிரி தீர்ப்பு வரப்போகுது நீதிபதி வந்து அன்னைக்கு சொல்றாருன்னா தீர்ப்பு வர்ற அன்னைக்கு அந்த யானை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும் அதை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வந்துட்டார் இப்போ தீர்ப்பு வர்ற அன்னைக்கு யானையை கோர்ட்டுக்கு கொண்டு வரணும் வந்தால் தான் தீர்ப்பு இப்போ காலையில போய் கோயில திறந்து பார்க்கறாங்க அந்த யானை ஓடிப்போச்சு தீர்ப்பு வர்ற அன்னிக்க யானை ஓடி போச்சு என்ன சொல்றதுன்னு தெரியல எல்லோரும் நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க ஜட்ஜி கேட்குறாரு எங்கப்பா யானை யானை ஓடி போயிருச்சுங்கயா தீர்ப்பு வர்ற அன்னைக்கு ஏன் ஓடி போச்சுன்னு கேட்கிறாரு அதுக்கு அந்த பொறுப்பாளர்கள் சொல்றாங்க மதம் பிடிச்சிருச்சு அதனால ஓடி போச்சு அப்படிங்கிறாங்க நீதிபதி சொல்றாரு மதம் பிடிச்சு அது ஓடி போகலையா மதம் பிடிக்காமல் அந்த யானை ஓடி போய்விட்டது மதத்தின் சிந்தனை திணிப்பு பிடிக்காமல் அந்த யானை ஓடி போய்விட்டதுங்கிறாரு அப்படிதான் அந்த கவிதையை நிறைவு செஞ்சிருப்பாரு அப்படி மதத்தால் தமிழகத்தை வீழ்த்தி விடலாம் மதத்தால் தமிழகத்தை சாய்த்து விடலாம் மதத்தால் இந்த ஆட்சி குலைத்து விடலாம் என்று திட்டமிடுபவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாக இந்த விழாக்கள் போன்ற விழாக்கள் இன்னும் தேர்தலை நோக்கி நெருங்க நெருங்க நெருப்பாக மாதிரி உடன்பிறப்புகளின் பொறுப்பாக மாறி அந்த மதத்தினுடைய லட்சனை விடாமல் தமிழகத்தை மீட்க வேண்டியதுதான் இந்த பிறந்தநாள் விழாக்களுடைய பொறுப்பாக இருக்க முடியும் என்பதை நினைவுபடுத்தி இந்த அற்புதமான வாய்ப்பிற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை கூறி மீண்டும் நல்லதொரு பொழுதில் சந்திப்போம் மகிழ்ச்சி நன்றி வணக்கம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி போர் இன்ட்டு செவன் ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலை சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்ட்டு செவன்